ITCயின் பங்குகளை விற்கப் போகிறதா இந்த முக்கிய பங்குதாரர்? ஒரு கம்பெனியில் 29% ஸ்டேக்கை வச்சுக்கிட்டு அந்த ஸ்டேக்கோட மதிப்பு 1,68,000 கோடி ரூபாய். அந்த கம்பெனியுடைய ஹிஸ்ட்ரியில் ஒரு பங்கு இருந்தால் கூட கடந்த ஒரு 20-25 வருஷமாக அந்த பங்கு குறைஞ்சிக்கிட்டே வந்து இன்றைக்கி பங்கே இல்லாத, அதாவது மேனேஜ்மெண்ட்டில் பங்கில்லாத ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான் பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ. அந்த கம்பெனி எந்த பங்கு வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்கா அது ITC. ஆனால் பேரலாக ஒரு விஷயம் நடக்குதுங்க. பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோவுக்கு கடந்த பல ஆண்டுகளாக கடன் அதிகரித்து கொண்டே போகிறது. எவ்வளவுனாக்கா உச்சத்தில் 4,25,000 கோடி வரைக்கும் போச்சு இந்த கம்பெனியினுடைய கிராஸ் டெட். சமீப தரவு பிரகாரம் இந்த கம்பெனியினுடைய நெட் டெட், அதாவது கிராஸ் டெட்டில் அவங்க கிட்ட இருக்கிற கேஷை கழிச்சாக்கா வரக்கூடிய தொகை 3,80,000 கோடி ரூபாய். ஸோ இன்றைக்கி அவ்வளோ கடன் இருக்குது. ஒரு பக்கம் 3,80,000 கோடி ரூபாய் கடன், இன்னொரு பக்கம் ஒரு ஃபைனான்சியல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மட்டுமே அதுக்கு இருக்கக்கூடிய ITC பங்குகள். ஸோ 3,80,000 கோடி ரூபாய் கடன் இருக்கும்போது 1,68,000 கோடி ரூபாய்க்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும்போது இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை விற்றுட்டு அந்த கடனை குறைச்சிடலாமே அப்படின்னு அந்த கம்பெனியினுடைய ஷேர் ஹோல்டர்ஸ் கேட்குறாங்க. அப்போ யார் மேலே ப்ரெஷர் வரும்? அந்த கம்பெனியினுடைய போர்டு மேலேயும் CEO மேலேயும் ப்ரெஷர் வரும். இதில் புதுசாக ஒரு CEO மே மாதம் 15ஆம் தேதி பதவி ஏற்கிறார். அவர் பேர் டாடியோ மெரக்கோ. இவர் வந்த உடனே ஜூன் 7ஆம் தேதி போய் குளோபல் கன்சியூமர் கான்ஃபரன்ஸ்னு ஒரு இடத்துல போய் பேசுகிறாரு. அங்கே பேசும்போது மீடியா எல்லாரும் அவர் மேலே பயங்கர ப்ரெஷர் வைக்கிறாங்க. அதுதான் இருக்கே, அதை விற்க வேண்டியதானே அப்படின்னு ஆங்கர்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. எப்படி நம்ம நெறியாளர்கள்லாம் குறுக்க குறுக்க கேள்வி கேட்குறாங்களே அந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அந்த Business ஆங்கர் கேட்குற கேள்விக்கு இவர் தடுமாறுறாரு. என்ன சொல்கிறாருனாக்கா, இல்லை இல்லை, அந்த கம்பெனி நிறையவே வளர்ந்து வந்திருக்கு, இன்னும் நிறைய வளரும், அதனால் அந்த பங்குகளை நான் வச்சுக்கிட்டா என்னுடைய கம்பெனிக்கு ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும், இப்போ டிவிடெண்டே அவங்க கூட்டியிருக்காங்க அப்படின்னு ஒரு ஃப்ரெண்ட்லி நோட்டில் அந்த கம்பெனியை பற்றி அவர் சொல்கிறார். ஆனால் இந்த ஃப்ரெண்ட்லி நோட் இவர் வந்து தான் பேசப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணணும். இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னு பார்ப்போம். இதே பிஏடி ITCயினுடைய டாப் எக்ஸிக்யூட்டிவ்ஸினுடைய ESOPs பிளானுக்கு அகெயின்ஸ்டாக ஓட் பண்ணுறாங்க. ஏன்னா கண்டினியூஸாக தங்களுக்கே ESOP கொடுத்து ITCயினுடைய டாப் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து பிஏடியினுடைய ஷேர் ஹோல்டிங்கை டைலூட் பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஷேர் ஹோல்டிங் இதை விட அதிகமாக இருந்தது. ஸ்லோவாக அதை அரைச்சி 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 இவங்க கொண்டு வராங்க கீழே. எப்படி தங்களுக்கே ஷேரை கொடுத்துக்கிறாங்க. சரி, தங்களுக்கு கொடுத்த ஷேரை இந்த ITC எக்ஸிக்யூட்டிவ்ஸ் என்ன பண்ணுறாங்க, அப்படியே வச்சுக்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விற்றுட்டு போயிடுறாங்க. இன்ஃபேக்ட் உங்கள் எல்லாருக்கும் ITC ப்ரைஸ் 160 ரூபான்னு தெரியும். அது 320 ரூபா இருந்து அதுக்கு ஒரு வருஷம் முன்னாடி. அப்போ யார் விற்றாங்க தெரியுமா? அந்த கம்பெனி சேர்மனே விற்றாரு. தன்னுடைய ஷேர் ஹோல்டிங்கை விற்றுட்டு டெல்லியில் 350 கோடி ரூபா வரைக்கும் செலவு பண்ணி ஒரு வீடு வாங்கினார்.
அப்போ அன்றைக்கி அவர் மார்க்கெட்டுக்கு கொடுத்த மெசேஜ் என்ன தெரியுமா? இந்த ஷேரோட எனக்கு இந்த வீடு மோர் வேல்யூபிள் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மாதிரியெல்லாம் அவங்க நிறைய விஷயங்களை செஞ்சாங்க. அது எல்லாமே பிஏடியினுடைய இன்ட்ரெஸ்ட்டுக்கு அகெயின்ஸ்டாக அமைந்தது. அதனால் பிஏடி கோவத்தில் ஈசாப்பே கொடுக்கக்கூடாது அப்படின்னு அந்த ரெசல்யூஷனுக்கு அகெயின்ஸ்டாக ஓட் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு பகை இருந்தது. ஆனால் டாடியோ மொராக்கோ வந்தோடனே அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ITCக்கு நிறைய ஸ்கோப் இருக்குது, நாம் இங்கே டொபாக்கோலேருந்து மூவ் ஆகி நிக்கோட்டின் பவுச்சஸ் விற்கிறோம், வேப்பிங் Business இல் நம்ம ஒரு பெரிய வளர்ச்சியை காண போகிறோம், இது எல்லாம் வந்து இந்தியாவுக்கு கொண்டு போக முடியும். ஏன்னா இந்தியாவினுடைய இந்த ஓரல் ப்ராடக்ட் மார்க்கெட் உலகத்தில் உள்ள மற்ற எல்லா மார்க்கெட்டையும் சேர்த்தாக்கா எவ்வளோ வருமோ அதே அளவு உள்ளது அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய கணிப்பு என்னன்னாக்கா, இந்தியாவுடைய இந்த சப்ஸ்டன்ஸ் மார்க்கெட், அதாவது இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் மார்க்கெட் வந்து ரெஸ்ட் ஆஃப் the world எவ்வளவோ அந்த அளவு இந்தியன் மார்க்கெட் இருக்குன்னு அவர் வாயாலேயே அவர் அந்த கான்ஃபரன்ஸில் சொல்கிறாரு. அதனால் அவங்களோட சேர்ந்து நம்ம வேலை பண்ணாக்கா நம்ம இந்த ப்ராடக்ட்ஸை விற்க முடியும். நிக்கோட்டின் பவுச் அப்படின்னு, அந்த பவுச் அப்படின்னா ஒரு சின்ன பவுச். அது என்ன பண்ணுவாங்க, அந்த அப்பர் லிப்புக்கும் கம்முக்கும் நடுவில் வச்சுப்பாங்களாம். வச்சுக்கிட்டாக்கா அது அப்படியே அங்கே இருக்கும். எப்படி புகையிலை வந்து வாயில் கீழே வைக்கிறாங்களோ அந்த மாதிரி இந்த பவுச்சை இந்த இடத்துல வச்சுப்பாங்களாம். அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் அவங்க எக்கச்சக்கமாக விற்கிறாங்க இன்றைக்கி. அதில் நிறைய R&Dயில் செலவு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பண்ணி இந்த மாதிரி டெவலப்மெண்ட்ஸ்னால இந்த கம்பெனி பெரிய கடனுக்கு ஆளாகிவிட்டது. யோசிச்சு பாருங்கள், சிகரெட் விற்கிற கம்பெனிக்கு இவ்வளோ கடன் வர முடியுமா அப்படின்ற கேள்வி இயல்பாக வரக்கூடியதானே. ஆனால் பிஏடிக்கு அந்த கடன் இருக்குது. ஸோ இந்த 3,80,000 crore கடன்கிறது இந்த கம்பெனி மேலே ஒரு சுமையாக தான் இருக்கும். இது இந்த கம்பெனி மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள பல மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ்க்கு இந்த பிரச்சனை இருக்குது. அவங்களுக்கு ஒன்று கடன் இருக்குது, இல்லை கேஷ் ஃப்ளோ இல்லை. ஸோ இந்த மாதிரி டெவலப்பிங் கண்ட்ரீஸில் உள்ள ஸ்டேக்கை விற்று ஒன் ஷாட்டில் அந்த பணத்தை வெளியே எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய திட்டமாக இருக்கிறது. சமீபத்தில் டிம்கென் கூட இதை பண்ணாங்க, நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, நாமளும் வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இது அவ்வளோ எளிதில்லை ITC கேஸில். என்ன ரீசன்னாக்கா, ஒரு பர்டிகுலர் ஷேர் ஹோல்டிங்கு கீழே அவங்க ஹோல்டிங் வந்ததுன்னா 25% கீழே அவங்களால இந்த இண்டஸ்ட்ரியில் இந்தியாவில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ஸோ அந்த த்ரெஷோல்டுக்கு மேலே அவங்க ஷேர் ஹோல்டிங் இருந்தாகணும். 4-5% விற்று அவங்களுக்கு பெரிய பணம் கிடைக்க போகிறதில்ல. அது அவங்களுடைய 3,80,000 கோடி ரூபாய் பிரச்சனையை சால்வ் பண்ண போகிறதில்ல. ஸோ இந்த ஒரு சூழலில் தான் இன்றைக்கி டடியோ மொராக்கோ ஒரு விதமான ஒரு டவுட்டில் இருக்கார். ஆனால் அவர் மேலே ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. அவங்க இந்த ஷேரை விற்கிறாங்களோ இல்லையோ, இந்த நிகழ்வு இருக்குது பாருங்கள், இந்த டாக் வருதுல்ல, இந்த டாக் என்ன பண்ணுனாக்கா மற்ற பெரிய ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு இவன் விற்க வந்தானா நம்ம விற்க முடியாது, நம்ம இதுக்கு முன்னாடியே விற்றுட்டு போகணுமா அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸை கொண்டு வந்துடும். இன்ஃபேக்ட் ESG வந்த போதே ITC share சரியறதுக்கே இதுதான் முக்கியமான காரணமாக அமைந்தது. அதாவது ESG funds எல்லாம் விற்பாங்கன்ற பயத்தில் மற்றவங்க அதுக்கு முன்னாடியே விற்க ஆரம்பித்தாங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி ESG சம்மந்தப்பட்ட ஒரு பயம் வந்த உடனே அதில் ஒரு செல்லிங் வந்தது. அதே மாதிரி ETFs வரும்போதும் அந்த ETF மூலமாக இந்த ஷேர்ஸை விற்றவங்கெல்லாம் இருக்காங்க. அது FIS short அடிச்சுட்டு வாங்குறது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்போ ஒரு பெரிய செல்லிங் வரும்ன்ற ஒரு பயம் மார்க்கெட்டுக்கு வருதோ அப்போது நிறைய பெரிய இன்வெஸ்டர்ஸ் முந்திக்கிட்டு விற்க வருவாங்க. அதில் மியூச்சுவல் ஃபண்ட் கூட இருக்கலாம் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ஸோ இந்த ஒரு நியூஸ் இப்போ நம்ம மத்தியில் வந்திருக்கு. இப்போ இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ITCயினுடைய போர்டு நிச்சயமாக BATக்கு ரீச் அவுட் பண்ணி ஆகணும், அவங்களோட பேசி ஆகணும். அட்லீஸ்ட் இது வரைக்கும் அவங்கள மதிக்காமல், சட்டை செய்யாமல், அவங்கள ஒரு பொருட்டே இல்லைன்ற மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்கிறது ITC போர்டுங்கிற சமீப ஆண்டுகால வரலாறு. ஆனால் இனிமே அவங்க BATயை இந்த மாதிரி ட்ரீட் பண்ண முடியாது. இதை ஃப்ளிப் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அந்த CEO பப்ளிக்கில் சொல்கிறாரு, அவங்களோட கோஆப்ரேட் பண்ண முடியும், இன்னும் ப்ராடக்ட்ஸை இந்தியா கொண்டு போக முடியும், டொபாக்கோ ஃப்ரீ நிக்கோட்டின் ப்ராடக்ட்ஸ் கொண்டு போக முடியும், அதுக்கு டெக்னாலஜி நம்மள்ட்ட இருக்குது, அவங்களோட சேர்ந்து வேலை செய்ய முடியும்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஒரு விதமான சமரச நிலை தான் இவங்க எடுக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த சமரச நிலைக்கும் அவங்களுடைய நிதி தேவைக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது. ஸோ டடியா மொரக்கோ எப்படியாவது தன்னுடைய கம்பெனியை காப்பாற்றணும். அதுக்கு அவர்கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய சொத்து அல்லது ஆயுதம்னு பார்த்தீங்கன்னா அது ITC shares. ஆனால் ITC ஷேர்ஸை விற்றாக அவங்களால இந்தியாவுக்குள்ளே வர முடியாது. ITCனுடைய லோக்கல் மேனேஜ்மெண்ட் அவங்களோட கோஆப்ரேட் பண்ண தயங்குறாங்க அல்லது விரும்பலை. ஆனாலும் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அவங்களோட கோஆப்ரேட் பண்ண தான் தயாராக இருப்பதாக வெளிப்படையாக ஒரு குளோபல் கன்சூமர் கான்ஃபரன்ஸில் போய் சொல்கிறார். இதெல்லாம் இதே இடத்துல நிற்காது, இது முன்னெடுப்பாக நகரும் என்பது என்னுடைய கருத்து. இந்த நகர்வு எப்படி போகுது, யார் என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்க, இந்த நிலைப்பாடு ITC பங்கில் இருக்கக்கூடிய லிக்விடிட்டி எப்படி பாதிக்குது, செல்லிங் வருமா வராதா, இதையெல்லாம் ஒரு ஷேர் ஹோல்டராக நம்ம வாட்ச் பண்ணணும். இதனுடைய விளைவுகளை புரிஞ்சுக்கணும். அந்த விளைவுகளை நம்ம புரிஞ்சுக்கிட்டு மேலும் முதலீடு செய்வதை நாம் யோசிச்சு தான் செய்யணும். ஸோ கண்ணை மூடிக்கிட்டு நம்ம ஒரு முதலீட்டு முடிவை எடுக்கக்கூடாது. இதன் மூலமாக நான் என்ன சொல்ல வரேன், நான் உங்களை இந்த ஷேரை வாங்கணுமா விற்கணுமாங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு நேராக எடுத்துகிட்டு போகலை. இன்ஃபேக்ட் நீங்கள் விற்கணுமாங்கிற இடத்துக்கு நான் போகவே இல்லை. நீங்கள் வாங்கணுமான்ற கேள்வியை கேட்கணுங்கிறது தான் என்னுடைய பேசிக் பாயிண்ட். ஏன்னாக்கா இவ்வளவு செல்லிங் ப்ரெஷர் வரும்போது வாங்கி நிறைய பேர் அழிஞ்சாங்க லாஸ்ட் சைக்கிளில். அழிஞ்சவங்க என்ன பண்ணாங்கன்னா தொடர்ந்து இதை வாங்கலாம் வாங்கலாம்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதில் நிறைய புது பேர் கேட்டதுனால அந்த புதுசாக கேட்டவங்களுக்கெல்லாம் அந்த கடைசியாக பேசுனது தான் நினைவு இருக்குது. முதல்ல பேசுனது மறந்துட்டாங்க. முதல்ல பேசுனதை கேட்டு வாங்கினவங்களாம் அழிஞ்சிட்டாங்க. இன்னைக்கு கூட அவங்க பெரிய பணம் சம்பாதிக்கல. இதுதான் உண்மை. ஆனால் இந்த உண்மையை வந்து இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குற 90% ஆஃப் பீப்புளுக்கு தெரியாது. அந்த உண்மையை நீங்கள் உணரணுங்கிறது தான் என்னோட பேசிக் பாயிண்ட். ஸோ அந்த செல்லிங் ப்ரெஷர் இருக்குமானால் நீங்கள் சுதாரிச்சுக்கணும். அந்த செல்லிங் ப்ரெஷர் உண்மையா இல்லையாங்கிறத நீங்கள் க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். உங்களுடைய புரிதலை நீங்கள் தெளிவாக்கி கொண்டு இது வரும், இவங்க விற்பாங்க விற்க மாட்டாங்கன்னு ஒரு கிளாரிட்டி உங்களுக்குள்ளே நீங்கள் உருவாக்கிட்டு உங்களுடைய முதலீட்டு முடிவுகளை சரியாக எடுக்க வேண்டும். அதுதான் இந்த வீடியோனுடைய நோக்கமே தவிர எனக்கு இதில் என்ன நடக்குன்றதை பற்றி அதிக ஈடுபாடு கிடையாது. என்ன ரீசன்னா, இது ரெண்டு நிறுவனங்களுக்கு இடையே உள்ள ஒரு உறவு சம்பந்தப்பட்டது. அந்த உறவை அவங்க வளர்த்துக்க முயற்சிக்கலை, அந்த உறவை அவங்க வந்து மேம்படுத்த நினைக்கலை. ஒருத்தர் வந்து அந்த உறவு வேணும்னு சொல்கிறாரு, இன்னொருத்தர் அந்த உறவை பற்றி எதுவுமே சொல்லலை. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஒரு சுமூகமான இயக்கம் இருக்காது என்பது என்னுடைய கருத்து. அந்த கருத்தை நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த கருத்து மாறுமானால் நிச்சயமாக இதில் ஒரு புதிய கருத்தை நம்ம உருவாக்கி கொள்ள வேண்டிய தேவை இருக்கும். முதலீடு என்பது கருத்தாக்கத்தில் காலத்துக்கு ஏற்பவும் சூழலுக்கு ஏற்பவும் அடாப்ட் பண்ணுறது தான். ஒரே நிலைப்பாடில் இருக்கிறதுங்கிறது முதலீட்டில் நடக்காது. ஏன்னா சூழல் மாறிக்கிட்டே இருக்குது. அந்த சூழல் மாற்றங்களை எப்படி புரிந்து கொள்வது என்பதுதான் முதலீட்டு ஆய்வு. அந்த ஆய்வை எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கு இந்த நிகழ்வும் ஒரு சின்ன டெஸ்ட் கேஸ். இது ஒரு விதமான ஒரு லேர்னிங். இந்த லேர்னிங்லேருந்து நீங்கள் நிச்சயமாக உங்கள் முதலீட்டு பயணத்தை மேலும் மேம்படுத்துவீர்கள் என்பது என்னுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோடு இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.